கார்த்திக் இப்போ ரொம்பவே நம்பிக்கையோட போனான். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிரும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது, அது கௌதமோட கம்பெனிக்கு குடுத்த அந்த ஒரு ப்ராஜெக்ட் கிடையாது. அதாவது கௌதமோட பேருக்கு குடுத்தது. கௌதம் இதுக்கு முன்னாடி எத்தன ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பண்ணியிருப்பாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே கால்குலேஷன் பண்ணி குடுத்தது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தெரிய வருது. அது மட்டும் இல்லாம எங்க ஓனர் இது எதுக்குமே வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாம இந்த ஒரு ப்ராஜெக்ட்ல கௌதம் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சைன் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்ச மாரி இந்த இருநூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இல்லன்னா கண்டிப்பா வாய்ப்பு கிடையாது அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ இந்த கார்த்திக்குக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதுலயும் பைரவி இருந்துட்டு ஏற்கனவே பைரவியால தான் அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அஞ்சலிய கூட்டிட்டு வந்ததுல இருந்து இன்னும் பல பிரச்சனைகள பண்ணது இந்த பைரவி. அப்படி இருக்கும்போது இப்போ மேலும் மேலும் இன்னும் மிகப்பெரிய பிரச்சனைய கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு தான் கிடைக்கும் அப்படின்ற மாரி கார்த்திக்குக்கு நம்பிக்கை குடுக்கறது மட்டும் இல்லாம, கார்த்திக் அதாவது இந்த கார்த்திக்கிட்டயும் அந்த மேனேஜர் கிட்டயும் வந்து சொல்றாங்க. இந்த மாரி கௌதம் வந்து இந்த ப்ராஜெக்ட்ல இருப்பான் அப்படின்ற மாரி வந்து சொல்லி. இது உண்மையிலேயே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அது மட்டும் இல்லாம கார்த்திக்க கூட்டிட்டு போயிட்டு, "இங்க பாரு கார்த்திக், நான் சொல்றத கொஞ்சம் கேளு. நான் சொல்ற மாரி செஞ்ச அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் இதுக்கு நான் ஒத்துக்குவான். அதுவும் இல்லாம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒத்துக்கிட்டு இந்த ப்ராஜெக்ட்ல இருக்கிறேன் அப்படின்ற மாரி சைன் போட்டு குடுத்தா மட்டும் போதும். அதுக்கப்புறம் கௌதம் தேவையில்ல. ஆனா இந்த கான்ட்ராக்ட் அதாவது இந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து நமக்கு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருநூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் உனக்கு வந்துரும். இத நீ சக்சஸ்ஃபுல்லா பண்ண அப்படின்னா, அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு நெறைய ப்ராஜெக்ட் வந்துட்டே இருக்கும் அப்படின்ற மாரி சொல்றாங்க. அதாவது இந்த பைரவிக்கு என்ன ஒரு பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இந்த ஒரு ப்ராஜெக்ட்ட எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அ கார்த்திக்கு கிடை வச் கிடைக்க வச்சுட்டாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் இந்த பைரவி சொல்றது தான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சட்டமா இருக்கும். அதுவும் இல்லாம ஏற்கனவே அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா தொரத்தி அடிக்கணும் அப்படின்ற பிளான்ல பைரவி தீவிரமா இருந்துட்டு இருக்காங்க. அதுல இந்த ஒரு வெற்றி மட்டும் பைரவிக்கு கிடைச்சது. அதாவது இந்த ஒரு ப்ராஜெக்ட் மட்டும் கார்த்திக்கு கிடைக்கிற மாரி பண்ணாங்க அப்படின்னா, அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைரவி காலடியிலேயே விழுந்து கிடப்பாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்ளோ மெனக்கெட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம நான் சொல்ற மாரி போயிட்டு, நீ வந்து பார்த்தீங்கன்னா உன் அண்ணன்கிட்ட பேசு, கௌதம் கிட்ட பேசு. இந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக நம்ம எந்த எல்லைக்கும் போறதுக்கு தயாரா இருக்கணும் அப்படின்ற மாரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க எல்லாருமே அ அதாவது அவங்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போறதுக்கு ரெடியா இருந்துட்டு இருக்கும்போது, இந்த கார்த்திக் ஓடி போயிட்டு நம்ம கௌதமோட கால்ல விழுந்து, "அண்ணா என்ன மன்னிச்சிருண்ணே. நான் இப்படியெல்லாம் உங்கள பேசியிருக்க கூடாது. என்ன இது வந்து என்னோட தப்பு தான்." அப்படி இப்படின்ற மாரி என்னென்னமோ வந்து பார்த்தீங்கன்னா கால்ல விழ ஆரம்பிச்சுறாங்க. அப்பவே புரிஞ்சு போச்சு, கார்த்திக் நீ ஏதாச்சும் ஒரு மோட்டிவோட வந்திருக்கியா? எங்களால வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ஏதாச்சும் ஆகணுமா? அதுவும் இல்லாம என் சொத்து ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் விட்டு போயிருக்கா? அத வாங்குறதுக்காக தான் வந்திருக்கியா? அப்படின்ற மாரி நம்ம கௌதம் கேட்கும்போது, அண்ணா அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணே. எல்லாமே என் பேர்ல தான் மாறிடுச்சுல்ல. இதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல போறேன்? அதுவும் இல்லாம இந்த அ அதாவது நீங்க எடுத்த ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு. அந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கம்பெனி தான் எடுத்து நடத்தணும். இல்லன்னா எஸ்எஸ்கேவோட கம்பெனிக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதமோட மனச இந்த கார்த்திக் வந்து மாத்துறதுக்காக பார்க்குறாங்க. ஆனா எலி எதுக்காக அம்மணமா ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமுக்கு நல்லாவே தெரியும். இலக்கியாவுக்கும் நல்லாவே தெரியும். இந்த கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, என்னதான் பிளான் பண்ணி வந்தாலுமே கூட நம்ம கௌதமும் இலக்கியாவும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் இந்த ஒரு ப்ராஜெக்டை நீ எடுத்து பண்றது நல்லது தான். அதுவும் இல்லாம இந்த ஒரு ப்ராஜெக்டை நீ எடுத்து பண்ணு, ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு ப்ராஜெக்டை எடுத்து பண்றதுக்கு இவங்க உதவி தான் செய்வாங்க, உபத்திரம் செய்ய மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.